Hello YouTube Rajee Trends channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்ட பக்கத்தில் இருக்க மங்கைமலை அந்த இடத்துக்கு தான் நான் வந்திருக்கேன். லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க நம்ம சேனலில் என்ன போட்டிருப்போன்ட்டு. சரி, இது பார்த்தீங்கன்னா பை ரோட் ட்ரெக்கிங். நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸில் வர முடியாது, ரோட்டில் தான் வர முடியும் இந்த மங்கை மலைக்கு. சங்ககிரி பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாயங்கள் அதிகமாக இருக்குது. சின்ன சின்ன கிராமங்கள்லாம் அழகழகான கிராமங்கள் இருக்குது. வீட்டுக்கு பக்கத்துலேயே விவசாயம் பண்ணுறாங்க. பொழுதுபோக்கு சிட்டிலேருந்து நீங்கள் வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு போகணுன்னா இதெல்லாம் அருமையான இடம். வந்து பாருங்கள் விவசாயம் எப்படி பண்ணுறாங்க, இந்த மலையில் கோயிலுக்கெல்லாம் எப்படி கட்டுறாங்க, ரோடெல்லாம் இவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. சுற்றியும் பாருங்கள் மலை தான். அதுதான் சேலம் மாவட்டத்தோட சிறப்பு அம்சமே. அங்கே பார்த்தீங்கன்னா அந்தாண்ட சங்ககிரி மலை இருக்குது, மேலே மலைக்கோட்டை இருக்குது. நம்ம சேனலில் வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். இப்போ வந்து நான் மேலே தான் மங்கை மலைக்கு உள்ளே போக போகிறேன். இதுவும் வந்து பெருமாள் கோயில். இது ஸ்டெப்ஸ் கிடையாது, பைக்கில் ரோட்டில் தான் வரணும். பைக்கிலலாம் காரில் வரலாம். இப்போ நம்ம மேலே போயிட்டு இந்த மலையோட வியூவெல்லாம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், மேலே வந்தாச்சு. மங்கை மலை மேலே என்ட்ரு பாயிண்ட். இதாவது கோயில், பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் இடம்லாம் இங்கே தான். கீழெல்லாம் பாருங்கள், ஒரே விவசாயம், ஒரே பாறை மலை தான். எல்லாம் சிவப்பு கலரில் இருக்குது பாறையெல்லாம், பச்சை பசேன்னு இருக்குது. இதில் ஒன்றும் இல்லை, இது மரம், ஸ்நாக்ஸ் கிடையாது போ. ஒரே ஒரு குரங்கு நம்மளே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்குது. இது என்ன, அது தண்ணி தொட்டி, மீன்கள்லாம் இருக்குங்க. கோயில் இன்னும் ரெடி பண்ணிட்டுருக்காங்க போல், தூர்வாரிட்டு. பாலியின் மகள குளம், கோயில் குளம். யாருமே இல்லைங்க கோயிலில். இன்றைக்கி லாக்குன்னு நினைக்கிறேன். ஒரே ஒருத்தர் இருக்கார், பைக் இருக்குது, ஆனால் அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்களா, ஒரு மலைக்கு பின்னாடி இருக்கிறதா சங்ககிரி மலை. நம்ம சேனலில் இருக்கும் சங்ககிரி மலைக்கோட்டை ட்ரெக்கிங் வீடியோ, விலாக் வீடியோ பாருங்கள். பைப் வசதி எல்லா வசதியும் இருக்குங்க அந்த கோயிலில். தண்ணி டேங்க்கு ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்றைக்கி லாக்கில் இருக்குது, ஹாலிடே போல் இன்றைக்கி.
மரம்லாம் எங்கே வேணாலும் வைக்கலாங்க. சூப்பராக இருக்க இடம், எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தானே இருக்க போகுது மரம் நட்டுறது. இப்போ வாங்க நம்ம அங்கேருந்து வியூஸ் பார்க்கலாம். கீழே சங்ககிரி வட்டத்தோட வியூஸ். ஏறும்போது சரியான அடி. இந்த குரங்கு பின்தொடர்ந்தே வந்துட்டுருக்குது. போ. வாவ், பாருங்க, ஸ்லிப்பானுச்சு சதறிட வேண்டிதான். சூப்பராக இருக்குது. Mangaimalai hill top view. Bike இருக்குது, ஒருத்தர் வந்திருக்காரு. ஆனால் எங்கே ஆளை காணோம். நான் வேறு ஹெல்மெட்டை வச்சுட்டே வந்திருக்கேன். ஆட்டை போட்டு போகாமல் இருந்தால் சரி. அப்படி பண்ண மாட்டாங்க, நல்லவங்களாக தான் இருப்பாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா கல்குவாரிகள், விவசாயங்கள், மலைக்குன்றுகள் தாங்க. ஸோ வாங்க நம்ம மரம் நட்டுட்டு இந்த ட்ரக்கிங் பற்றி ஃபுல்லாக விவரமாக பார்ப்போம். சேனல் வியூவர்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டாக உருக்காமலைன்னு சொல்லி போயிருப்பேன்ல, சங்ககிரி உருக்காமலை, சங்ககிரி வட்டத்தில் இருக்க அந்த ஒரு கல்லுக்குள்ளே பாறைக்குள்ளே பெருமாள் கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இதுவும் ஒரு பெருமாள் கோயில் தான். இந்த மரம் பார்த்தீங்கன்னா ஆம்லா நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க அந்த மரம். இங்கே தண்ணி வசதி, கோயிலில் இருக்கிற எல்லா இதுவும் இருக்குது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கிங் எங்கேன்னு தெரியல, போர்டு எதுவும் பார்க்கவே இல்லை. இதை பாருங்கள், பைப் இருக்குது, பைப் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. இந்த ரோடோட வியூ பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது, படர்ந்த மாதிரி இருக்குது இந்த மலை. அதுலேயே அழகாக ரோடு போட்டிருக்காங்க. நம்ம இந்த ஒருக்காமலையில் ட்ராவல் பண்ணும்போது எப்படி வந்து ரோட்டில் வரும்போது குரங்கு குட்டிகள், குரங்குலாம் அதிகமாக இருந்துச்சோ அந்த மாதிரி நான் வரப்போ இங்கே ஒரு குரங்கு இல்லை. இன்றைக்கி வந்து மக்கள் நடமாட்டம் இல்லை, அதனால் குரங்குங்கள்லாம் காட்டுக்குள்ளேருந்து வரலையோ என்னமோ தெரியல. ஒரு ரெண்டே ரெண்டு குரங்கு தான் இருக்குது. அதை நான் கவரை பார்த்துட்டு வந்துருச்சு, ஏதோ ஸ்நாக்ஸ் கொண்டு வரோமான்ட்டு. மற்றபடி சைலண்ட்டாக இருக்குது. மேலே ஒன்று ஒரு டிஸ்டர்பன்ஸில் ரோடு அழகாக போட்டிருக்காங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை, சைலண்ட்டாக இருக்குது. இந்த ஃபெஸ்டிவல் டைமில் இங்கே இன்னும் பயங்கர ஜோராக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ரோடு பாருங்கள், அவ்வளோ அழகாக கட் பண்ணி உள்ள மரம் செடி இதெல்லாம் இருக்குது. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா அழகாக நீங்கள் நடந்து ஏறி இறங்கலாம். 1 ஹவர்லேருந்து 2 ஹவர்ஸ்க்குள்ளே ஆகும் மேலே ஏறிட்டு கீழே இறங்குறது. ட்ரெக்கிங் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் பைக்கில் மேலே வந்துட்டு இங்கேயே நீங்கள் ஏறி இறங்கி ரோட்லேயே எப்படியே வாக்கிங், ஜாக்கிங், ரன்னிங்லாம் பண்ணலாம். நீங்கள் அழகாக இருக்குங்க. இந்த மலையை பொறுத்த வரைக்கும் சிவப்பான பாறைகள், கள்ளிச்செடிகள், பாறைக்கு இடுக்குகளை சின்ன சின்ன செடிகள், புளிய மரங்கள், மலை வேப்ப மரங்கள், அப்புறம் நமக்கு தெரியாத சில அரிய வகை மரங்கள், பாறையில் முளைக்கூடிய மரங்கள்லாம் இருக்குது. இந்த இடத்துல இந்த மரங்களோடு சேர்ந்து இந்த கோயில் பக்கத்தில் நான் வந்ததுக்கு அடையாளமாக இந்த ஆம்லா நெல்லி மரத்தை நாங்கள் பக்கத்துலேயே நட போகிறேன். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோயில் பக்கத்தில் இருக்குன்னா நல்லா தண்ணி பக்கத்தில் இருக்கனால ஊறி நல்லா வளர்ந்துரும். அதுதான் சங்ககிரி மலை. இந்த மலைக்கு பின்னாடி மலை தான் சங்ககிரி மலை. மலைக்கோட்டை மேலே இருக்குது. நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவில். அந்த ஒருக்கா மலைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது மேலே மிஸ்டாக இருக்கனால உங்களுக்கு தெரியல. இப்போ நான் நிற்கிறது மங்கை மலை. ஃப்ரீ டைமில் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், அதாவது சைலண்ட்டாக இருக்கணும், வியூஸ் பார்க்கணும், டாப்பில் இருந்து ஹீல் வியூஸ்னால் இங்கே வந்துட்டு போகலாம். அருமையாக இருக்குது. நமக்காக தான் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. நாங்கள்லாம் வரணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வசதியெல்லாம் பண்ணியிருக்காங்க, கோயிலெல்லாம் கட்டியிருக்காங்க. சரி, நம்ம இப்போ இந்த ஆம்பளை நெல்லி மரத்தை நட்டுட்டு கீழே நம்ம இப்படி கிளம்பலாம். Rajee Trends வீடியோ வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், மரத்தை நட்டாச்சு. அடையாளத்துக்கு ஒரு கல் வச்சிட்டேன். இதான் ஆம்லா நெல்லி மரம், நர்சரி கார்டனில் வாங்கிட்டு வந்தேன், வச்சாச்சு. நம்ம அப்படியே இப்போ கிளம்பலாம். இது பாருங்கள், பைப் இருக்குது. பைப் பக்கத்துலேயே இந்த மரத்தை, இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க இந்த மரத்துக்கு வரும்போது தண்ணி பாய்ச்சுங்க. நான் ஒவ்வொரு இடத்துலையும் வீடியோ, ஒவ்வொரு ட்ரெக்கிங் மலை ஏறும்போது நான் இந்த மாதிரி மரங்கள்லாம் நடுறேன். ஒரு டைம் தான் வந்து இந்த மரத்தை நட்டுட்டு போவேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம தான் அதை பார்த்துக்கணும், இல்லை இயற்கை சூழல் மூலமாக பார்த்துக்க வேண்டியதான். அதனால தான் நான் தண்ணி வசதி இருக்கிற மாதிரி ஒரு பாறையோட இடுக்குலேயோ தண்ணி பைப்பு பக்கத்துலேயோ நான் ஈரப்பதத்தோட இந்த இடத்துல இந்த மரத்தை நட்டு வச்சுட்டு போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வீடியோ வியூவர்ஸ், நம்ம கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க, சைலண்ட்டாக யாருமே இல்லை. விளாக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இருந்தாலும் நம்ம பண்ணியிருப்போம், பட் கிளியரஸாக இருந்திருக்காது. ஏன்னா என் வாய்ஸ் கொஞ்சம் கோல்டாக இருந்துச்சு. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா பலாப்பழ மரம் கூட விளையுதுங்க. அப்புறம் இந்த புளியங்காய் டேஸ்ட்டாக ஸ்வீட்டாக இருக்கும்ல, ஒரு கோண புளியங்கான்னு சொல்லுவாங்களா, அந்த மரம் கூட இருக்குது. அப்படியே அழகாக இறங்குது பாருங்கள் ரோடு. பின்னாடி இங்கே ஒரு மலை பாருங்கள். நான் வியூ மேலே நின்று வியூவும் காமிச்சிருப்பேன்ல. அழகாக ரோடு போட்டு அந்த டேர்னிங் பாயிண்ட் போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா ஸ்லோ பண்ணல, நேராக அப்படியே போக வேண்டியதான், தடுப்பு இல்லை, நிறுத்தி கரெக்டாக போகணும். எல்லா மலையிலையும் வண்டி ஏறுறதா இருக்கிறது சொல்கிறத நானும் சொல்கிறேன். சூப்பராக இருக்குங்க, அழகாக போட்டிருக்காங்க. அப்படியே படர்ந்த ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும்ல, மரங்கள்லாம் படர்ந்த மரமாக இருக்கும். எல்லாம் புளிய மரங்கள், மலை வேப்ப மரங்கள் கலந்து கலந்துருக்கு நிறையா மரம். எனக்கு தெரியல சில மரம்லாம், செடி கொடிகள், கள்ளிச்செடி. இங்கே பாருங்கள், சைலண்ட்டாக யாருமே இல்லை. இங்கே பாருங்கள், கள்ளி செடியெல்லாம் இருக்குது.
அழகாக இப்போ டவுனில் அப்படியே இறங்கும். ரெண்டு மலையை அப்படியே கீழே இறங்கிட்டோம். ரெண்டு மூணு மலை சேர்ந்தால் தானே ஒரு மலை உருவாகும். இப்போ மண்ணெல்லாம் பாருங்கள், சிவப்பு கலரில் இருக்குது. அப்படியே நீட்டாக போட்டிருக்காங்க ரோடு. ஒரு பஸ்ஸு தான் வர முடியும், கார் வேணால் ரெண்டு கார் கிராஸ் ஆகலாம். சைக்கிள் ஏறி இறங்கிட்டு இந்த ஸ்கேட்டிங்லாம் பண்ணுவாங்கள்ல ஹில்ஸ் பகுதியில், இந்த ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் யூஸ் பண்ணலாம். அழகாக மலை ஏறிட்டு கீழே இறங்கலாம். ட்ரக் பண்ணுறதுக்கு யூஸாக இருக்கும். இயற்கையோட இயற்கையாக ரசிக்கலாம், உடற்பயிற்சி செய்யலாம். இயற்கை இருக்குது, கோயில் இருக்குது, மரங்கள் இருக்குது, நிழல்கள் இருக்குது, வெயில் இருக்குது, காற்று இருக்குது, எல்லாமே இருக்குது இந்த மலைப்பகுதியில். எல்லா மலைப்பகுதியிலும் இது இருக்குது. இதெல்லாம் ரசிக்கணும்னா இந்த இடத்தெல்லாம் வந்து பாருங்கள். நான் வந்தனால சொல்கிறேன், இதெல்லாம் பார்க்குறதுக்காக தான் அவங்களாம் நம்ம ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அழகாக போட்டுருக்காங்க ரோடு. கீழே வந்துட்டோம், இன்னும் ஒரு மலை தான், அவ்வளோதான். கீழே வந்துட்டோம், இன்னும் 1 கிலோமீட்டர்னு போட்டுருக்கோம். அதாவது மெயின் ரோட்டுக்கு. ஆடு ஓரமாக போ, மட்டன் ஆயிராத, அப்புறம் நான் மாட்டிக்குவேன். Okay, channel Rajee Trends viewers, video viewers, bye. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே வந்தாச்சு, நம்ம அப்படியே கிளம்பலாம். மீண்டும் அடுத்த ஒரு விலாகில், ட்ரக்கிங் விலாக் இல்லை வீடியோ விலாக்ஸ் என்ன போகிறோன்னா அந்த வீடியோ வெயிட் பண்ணி பாருங்கள். இங்கே போட்டிருக்கு பாருங்கள் போர்டு. அதான் விவசாயம்தான், மாம்பழ தோட்டங்கள், வீடு பக்கத்தில் விவசாயம்.